Example 11.39. Evaluate the following integrals. First one, integration of 1 by x square minus 2x plus 5 into dx. Second one, integration of 1 by root of x square plus 12x plus 11 into dx இருக்கு. Third one, integration of 1 by root of 12 plus 4x minus x square into dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எந்த டைப்பில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா டைப் 2 அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. Integrals of the form. First one, integration of dx by ax square plus bx plus c. கீழே குவாட்ரட்டிக் ஃபார்ம் வரும் இல்லைங்களா? அந்த குவாட்ரட்டிக் ஃபார்மே ஸ்கொயர் ரூட்டில் வரும். Integration of dx equal to root of ax square plus bx plus c. So completing the square by the adding and subtracting the square of the half of the coefficient of the x, that is ax square plus bx plus c equal to a into x square plus b by a, half of a coefficient of the x இல்லைங்களா? அப்போ 1 by a, அப்போ 1 by a அதுதான் b by a into x plus c by a. அதை அடுத்து ஸ்கொயர் பண்ணணும் இல்லைங்களா? Half of the coefficient of the x and square இல்லைங்களா? அப்போது a into x plus 1 by 2 into b by a the whole square plus 4ac minus b square by 4a square அப்படின்ற மெத்தடில் போடும்போது கம்ப்ளீட்டிங் the square method நம்மளுக்கு கிடைக்கும். First one, integration of 1 by x square minus 2x plus 5 into dx. இது வந்து இன்கம்ப்ளீட்டிங் த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனாக இருக்குது. இந்த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனை நம்ம கம்ப்ளீட்டிங் the square மெத்தடில் கொண்டு வரணும் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனாக. அப்போ integration of 1 by x square half of the x அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ எக்ஸோட கோஃபிஷியன்ட் எவ்வளவு நம்மளுக்கு 2 இருக்குது. அதை தான் நம்ம இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கோம். The completing the quadratic equation, half of that minus 2 இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸோட கோஃபிஷியன்ட் minus 2, அந்த minus 2 into half எடுத்துக்கிறோம். அப்போ minus 2 by 2 simplify பண்ணால் minus 1. அந்த minus 1 எடுத்து நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் பண்ணணும் அடுத்தது. அப்போ 1 தான் வரும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லைங்களா? அந்த 1 தான் நம்ம என்ன செய்கிறோம்? +1 -1 போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த +5 தூக்கி அப்படி போடுறோம். அப்போ integration of 1 by x square minus 2x. அப்போ எடுத்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வருது? இந்த -1ன்னு வருது இல்லைங்களா? அப்போ ஒரு -1 ஒரு +1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அது ஸ்கொயர் பண்ணும்போது +1 -1 +5 அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். அடுத்தது என்ன பண்ணுறோம்? இன்டெகிரேஷன் ஆஃப் 1 by இந்த x square minus 2x plus 1 வரைக்கும் எடுத்தோம்னா அது x minus 1 the whole ஸ்கொயராக வரும். அப்புறம் இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்னது? மைனஸ். இது ரெண்டு தனியாக எடுக்கும்போது plus into minus minus, subtract from the greater number to smaller number. 5லேருந்து -1 போச்சுன்னா 4 வரும். அது கிரேட்டர் நம்பர் சைன் +4 அப்படின்னு நம்ம அதை எடுத்து போட்டுடுறோம். புரியுதுங்களா? இங்கே வந்து வருது பாருங்களா. இப்போ இது ரெண்டுத்தையும் சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு இது வருது. அப்போ 4. அடுத்தது என்னது? இன்டெகிரேஷன் 1 by X minus 1 the whole square plus இதை வந்து எப்படி 4 வந்து நம்ம 2 ஸ்கொயர் இன்ட்டு dx அப்படின்னு பண்ணுறோம். அப்போ பண்ணும்போது நம்மளுடைய ஃபார்முலா மெத்தடுக்கு வந்துடும். Integration of 1 by x square plus a square into dx equal to 1 by a tan inverse x by a plus c அப்படின்ற ஃபார்மேட்டுக்கு வரும் இல்லைங்களா? அந்த ஃபார்மேட்டுக்கு வருதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃபார்மேட்டை எடுத்து அப்போது எக்ஸுக்கு பதில் x minus 1 the whole ஸ்கொயராக வருது, ஏக்கு பதில் 2 ஸ்கொயராக வருது. அப்போ 1 by 2, 1க்கு பதில் 1 போட்டுக்கிறோம், ஏக்கு பதில் நம்மளுக்கு இங்கே 2 இருக்கிறதுனால 2 போட்டுக்கிறோம், டேனுக்கு இன்வெர்ஸுக்கு as it is tan inverse போட்டுக்கிறோம், இன்டூ எக்ஸுக்கு பதில் அந்த இடத்துல எக்ஸ் மைனஸ் 1, இங்கே எக்ஸுக்கு பதில் அங்கே எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது, அப்போ எக்ஸ் மைனஸ் 1 போட்டுக்கிறோம், பை ஏக்கு பதில் 2 இருக்குது, ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி கம்ப்ளீட்டிங் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தடில் கொண்டு வந்து இந்த சம்மை போட்டு முடிச்சிடுறோம். அடுத்த second sum integration of 1 by இங்கே பார்த்தா root of x square plus 12x plus 1, அதாவது முதல்ல கொடுத்த அதே குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் தான், இங்கேயும் அதே குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் தான், அதில் ரூட்டுக்குள்ளே வந்துருக்கு, இதுவும் இன்கம்ப்ளீட் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனாக தான் இருக்குது. அதை நம்ம கம்ப்ளீட்டிங் the square மெத்தடில் கொண்டு வரணும். புரியுதுங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன செய்கிறோம், கம்ப்ளீட்டிங் the quadratic equation மெத்தடில் கொண்டு வரணும்னா சென்டரில் இருக்கிற 12x இருக்குது பார்த்தீங்களா, அது எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் என்னது 12, அதை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இங்கே பாருங்கள், x square plus 12x plus 11, அதில் நடுவில் இருக்கிற எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் என்னது 12, அந்த 12 வந்து ஹாஃப் ஆஃப் the 12ஓட நம்ம என்ன செய்யணும், மல்டிப்ளிகேஷன் பண்ணோம். அப்போ 1 by 2 into 12 இல்லைங்களா, இந்த 12 சிம்பிளிஃபை பண்ணால் 6, அந்த 6 எப்படி எழுதுகிறோம், ப்ளஸ் 6 மைனஸ் 6 எழுதி அதை ஸ்கொயர் பண்ணிக்கிறோம், 6 ஸ்கொயர் மைனஸ் 6 ஸ்கொயர்ன்ட்டு எடுத்து எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? அதை தான் இங்கே நம்ம என்ன செய்கிறோம், எடுத்து x square plus 12x plus 6 square minus 6 square போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் 11 எடுத்து இங்கே போடுறோம். அப்போ x square plus 12x plus 6 நம்ம எப்படி இருக்கும், x plus 6 the whole square ஃபார்மில் வந்துடும். இது வந்து 6 6 எவ்வளவு 36 இல்லைங்களா? உள்ள 36 வந்துடும், வெளியில் இருக்கிற மைனஸுக்கு மைனஸ் போட்டோம். அப்போ மைனஸ் 36 இங்கே ப்ளஸ் 11, அப்போ plus into minus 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 36லேருந்து 11 போயிடுச்சுன்னா மைனஸ் 25. இது எக்ஸ் ப்ளஸ் 6க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே போட்டுக்கிறோம், x plus 6 square minus 25. இதை தான் கொண்டு வந்து இங்கே சிம்பிளிஃபை பண்ணி போட்டுக்கிட்டோம். லாஸ்ட் சம்மில் அப்படி இங்கே போட்டோம், இங்கே சைடு ஸ்டெப் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி போடுறோம். அப்போ இன்டகிரேஷன் ஆஃப் 1 by இங்கே இருக்கிற x plus 6 the whole square minus 25 இங்கே கொண்டு வந்து போட்டுட்டோம் சிம்பிளிஃபை பண்ணி. அப்போ இன்டகிரேஷன் ஆஃப் அடுத்து 1 by x plus 6 the whole square minus இதை வந்து நம்ம 5 ஸ்கொயரை வந்து நம்ம என்ன செய்கிறோம், 25 வந்து 5 ஸ்கொயர் அப்படின்னு ஆக்கணும்னா அப்போ என்ன ஃபார்மேட்டில் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுக்கு integration of 1 by x square plus a square இல்லைங்களா, into dx equal to log modulus of x plus root of x square plus a square modulus close பண்ணி plus c அப்படின்ற ஃபார்மேட்டு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது எக்ஸுக்கு பதில் இந்த இடத்துல x plus 6 அப்படின்னு நம்மளுக்கு வேல்யூ கிடைக்குது. புரியுது இல்லைங்களா? அது பார்த்துட்ருக்கோம். ஏக்கு பதில் அந்த இடத்துல என்ன இருக்குது? 5ன்னு இருக்குது இல்லைங்களா? 5 ஸ்கொயர். அப்போ ஃபார்மேட் அப்படியே ஆப்டாக இங்கே இதில் இருக்குது இல்லைங்களா? Integration of 1 by x square plus a square, x square plus a square into dx ஃபார்மேட்டுக்கு வந்துச்சு. இப்போ டைரெக்டாக நம்ம என்ன செய்கிறோம்? லாகுன்றது லாக் எடுத்து போட்டுக்கிறோம், மாடலஸ்க்கு மாடலஸ் போட்டுக்கிறோம். எக்ஸுக்கு பதிலாக அந்த இடத்துல என்னது இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 6 எடுத்து போட்டுக்கிறோம். அடுத்தது என்ன செய்கிறோம்? நம்ம இங்கே பார்க்குறோம் ரூட் ஆஃப் என்ன வந்திருக்கு? X square. அப்போ ரூட் ஆஃப் என்ன செய்கிறோம்? எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு போட்டுக்கிறோம். அதே நம்ம என்ன செய்கிறோம்? இதை போட்டுட்டு ஏக்கு பதிலாக அங்கே என்ன இருக்குது? 5 இருக்குது. அப்போ 5 ஸ்கொயர் அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிடுறோம். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? சிம்பிளிஃபை பண்ணி நம்ம கொண்டு வரோம். அப்போது லாகுக்கு லாக் அப்படியே போட்டுக்கிறோம், மாடலஸை போட்டுட்டு எக்ஸ் ப்ளஸ் 6க்கு எக்ஸ் ப்ளஸ் 6 அப்படியே போட்டுக்கிறோம், ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இங்கே ஸ்கொயர் வருது இல்லைங்களா? இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் தானே வருது. அப்போ x plus 6 the whole square. அப்போ x plus the whole square என்னவா வரும் நம்மளுக்கு? நம்மளை பொறுத்த வரைக்கும் a square minus 2ab, sorry plus 2ab plus b square அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதை சிம்பிளிஃபை பண்ணி போட்டோம்னா நமக்கு இதுமாரி கிடைக்கும். ப்ளஸ் அப்புறம் 5 5 சார் 25, 25லேருந்து நம்மளுக்கு என்ன செய்கிறோம்? நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு 11 கிடைக்கும். ப்ளஸ் அப்புறம் போட்டு ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுறோம். இதுதான் சிம்பிளிஃபைட் ஃபார்ம். இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது எப்படி இது வருது அப்படின்றது இந்த ஃபார்மேட்டில் போட்டுட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணி இங்கே போடணும். இங்கே root of x plus 6 the whole square minus 5 square வந்திருக்கு இல்லைங்களா? இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறது? நீங்கள் x plus 6 the whole square minus 5 square. அப்போது இது a plus b the whole square, a square பதில் எக்ஸ் ஸ்கொயர் போட்டிருக்கோம், ப்ளஸ் 2ab. அப்போ 2 இன்ட்டு ஏக்கு பதில் எக்ஸ் ப்ளஸ் பிக்கு பதில் 6 ப்ளஸ் பி ஸ்கொயர், அதாவது 6 ஸ்கொயர் மைனஸ் இந்த 5 ஸ்கொயர் பதில் 25 போட்டுருக்கோம். எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் போட்டாச்சு, 6 2 சார் 12 எக்ஸ்ன்னு போட்டாச்சு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டோம், இந்த 6 6 ஆர் 36 ஆயிடுச்சு, மைனஸ் 25 ஆயிடுச்சு. அப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு ஆசிட்டிஸ் அப்படியே எக்ஸ் ஸ்கொயரை போட்டுக்கிறோம், ப்ளஸ் 12 எக்ஸுக்கு 12 எக்ஸ் அப்படியே போட்டுக்கிறோம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 36லேருந்து 25 போயிடுச்சுன்னா ப்ளஸ் 11 வந்திருக்கு. இந்த x square plus 12x plus 11 தான் நம்ம ரூட்டாக போட்டு இங்கே ரூட் ஆஃப் இப்படி போட்டிருக்கோம். புரியுது இல்லைங்களா? அதான் log modulus of x plus 6 plus root of x square plus 12x plus 11 modulus close பண்ணி ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிருக்கும் இல்லைங்களா? இப்படி அழகாக போட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.